வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் வெங்கடேஷ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு வெள்ளாடுகள் தான் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பால் குட்டிகள் தான் இருக்குது. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை பிரதி திங்கக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, இன்றைக்கி வந்து வெங்கடேஷோட பட்டியலில் என்னென்ன குட்டிகள் என்னென்ன விலை நிலவரம்னு பார்த்தோம்னா, வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க?
குளத்துலேருந்து வரேங்க.
கொளப்பலூர். உங்கள் பேருங்க?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சு.
ம் பதினஞ்சு. சரி, ஓகேண்ணா. இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ஒரு பத்து குட்டி கொண்டு வந்துருக்கிறேன்.
ஆ, விற்பனை கம்மி தான்.
விற்பனை கம்மியாக தான் இருக்கு.
ஆனால் மொட்டையெல்லாம் அடிச்சிட்டிங்களாட்டு இருக்குது. எந்த கோயிலுக்கு?
தைப்பூசம் சென்னிமலை கோயில்.
சென்னிமலை. சரி, ஓகே. அப்படியே பார்த்துடலாங்களா ரேட்டு? இது என்ன மேய்ச்சல் தரங்களா?
இது மேய்ச்சல் தரங்க.
என்ன ரேட்னா வருது?
ரெண்டு பிறகு குட்டிங்க.
ரெண்டுமே பிறவை குட்டி. ஆ, எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு மாதம்
ஒரு மாதம். தலை கடிக்குமா மேயுமா?
தலை கடிக்குங்க. இன்னும் பால் கொஞ்சம் கொஞ்சம் காட்டும், இலைக்காத வரும், உடையாம.
இளைக்காம குட்டி உடையாம இருக்கும். ஆ, என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
நாலரை சொல்லுங்க.
நாலு ஐநூறு ஃபைனல்.
நாலு ரூபா வந்து
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அடுத்து ஆ, இது ரெண்டையும் ஜோடிங்களா இல்லை ரெண்டு பெண் குட்டி பிறவை குட்டி.
இல்லைங்க, பெண் குட்டிங்க.
எத்தனை நாள் ஆன குட்டிங்கண்ணா?
இது ஒரு வாரத்துக்குள்ள.
ஒரு வாரம். என்ன ரேட் வருதுங்க?
இது ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமா ஜோடியா?
ஜோடி
ஜோடி ரெண்டும் சேர்ந்து அப்போ எழுநூற்றம்பது தான் வருதா?
எழுநூத்தம்பது ரூபா.
ஓ, எழுநூற்றம்பது ரூபா தான் ஸ்டார்டிங் ரேட்டு. இது கம்மியாக ரேட்டில் இருக்கா?
இது கம்மி ரேட்டில் இருக்குதுங்க.
இது கம்மியில் இருக்கு. ஆ, இது என்ன ரேட்னா வருது இந்த குட்டி?
இது ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
ஆயிரத்தி இரநூறு. இப்போ இந்த ரெண்டு ஜோடியாக வாங்கினா ஆயிரத்தி இரநூறு தான். அறுநூறுவாலேருந்தே ஸ்டார்டிங்கு. ஆ, இது ரெண்டுமே எத்தனை நாளான குட்டிண்ணா?
ரெண்டு ஒரு வாரத்துக்குள்ள இருக்கும்.
ஒரு வாரத்துக்குள்ளே வரும். சரி, ஓகேண்ணா. ஃபைனலாக ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏன்னா ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா வந்து
ஆயிரத்தி நூறுரூவா வந்தால் கொடுத்துடலாம். சரி, ஓகேண்ணா. அடுத்து செம்பிளி. ஆ, இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
கெடா குட்டி ரெண்டு முந்நூறு. எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு வாரத்துக்குள்ள இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டிகள் வந்து பெரிய குட்டிகள் வேணாலும் உங்கள் வீட்டு கிடைக்குமா? மேய்ச்சல் தரத்தில் வாங்கிக்கலாம்.
ஆ கிடைக்கும்.
சரி, ஓகே. இது வந்து ரெண்டு முந்நூறு சொல்கிறீங்க. ஃபைனல் ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு ரெண்டு இரநூறு.
சரி, ஓகேண்ணா.
கிடா என்ன போட்டு
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ரெண்டு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு முந்நூறு
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம் ஜோடியாவே. சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன நாட்டு வெள்ளாடுங்களா?
நாட்டு வெள்ளை கிடா குட்டிங்க.
என்ன ரேட்னா வருது? கெடா குட்டி. விலை ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறுவா.
எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு வாரத்துக்குள்ள
ஒரு வாரம் இருக்கு. கால் ஊக்கமெல்லாம் இப்போவே நல்லா இருக்க மாட்டிருக்கு.
ஆ செய்யணும்.
சரி சரிங்க.
தெளிவு.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆயிரத்தி எழுநூறுவா வந்து ஆயிரத்தி அறநூறு எழுநூறு
ஆயிரத்தி எழுநூறுனா அறநூறு எழுநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அந்த குட்டி இந்த லோடி வந்துருச்சு. இந்த குட்டி தான் பிடிக்கிறதுக்கு வந்தாரு. இது என்ன ரேட்னா வருது?
ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
ஆயிரத்தி இரநூறு. எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு வாரத்துக்குள்ள
ஒரு வாரம் தான் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த தரத்தில் குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் சொல்லிடுங்க. எந்தெந்த ம்
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சு பதினஞ்சுங்க.
பதினெட்டு பதினஞ்சு. எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
அண்ணா குன்னத்தூர் திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவந்தப்பாடிங்க, வியாழன் வெள்ளி ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
முடச்சூர். சரி, மூணாம்பள்ளி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க. தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு வந்துட்டு எந்தெந்த சந்தைக்கு போகிறாங்கன்னு பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.